அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய யூடியூப் சேனலானது பல்வேறு பயன்மிக்க தகவல்களை தொடர்ச்சியாக அப்லோட் செய்து வருகிறது. அந்த வகையில் அரச ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியம் பெறுபவர்கள், மாணவர்கள் போன்ற அனைவரும் பயன் தரக்கூடிய பல்வேறு தகவல்கள் தொடர்ச்சியாக அப்லோட் செய்யப்படுகிறது. குறிப்பாக சம்பள அரச ஊழியர்களுடைய சம்பள ஏற்றங்கள் மற்றும் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்குரிய ஓய்வூதிய கணிப்பு மற்றும் ஓய்வூதிய கொடுப்பனவுகளில் ஏற்பட இருக்கின்ற மாற்றங்கள் சம்பந்தமான தகவல்கள் மற்றும் போட்டி பரீட்சைகளுக்கு உதவக்கூடிய பல்வேறு தகவல்களை எங்களுடைய யூடியூப் சேனலில் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். நாங்கள் இன்றைய தினத்தில் அரச ஊழியர்களுக்கு பயன் தரக்கூடிய மற்றும் ஒரு தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளுகின்றோம். இந்த வீடியோ தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் அதனை லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்வதோடு எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நோட்டிஃபிகேஷன் ஊடாக எங்களுடைய வீடியோக்களை மிஸ் பண்ணாது பார்க்கக்கூடியதாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்றைய தினத்தில் நாங்கள் இன்றைய வீடியோ ஊடாக நாங்கள் அரச ஊழியர்களுடைய சம்பள அளவு திட்டம், அதாவது சம்பள salary scale என்று சொல்லுகின்ற விடயம் சம்பந்தமாகவும், இந்த salary ஸ்கேலானது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பத்தாம் இலக்க சுற்று நிரூபத்திலிருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மூன்றாம் இலக்க சம்பள சுற்று நிரூபத்திலிருந்து எவ்வாறு மாறுபடுகிறது என்பதை ஒரு குறிப்பிட்ட ஒரு சேவை அடிப்படையாக கொண்டு நாங்கள் ஒரு விளக்கமளிப்பை செய்ய இருக்கின்றோம். இதற்காக எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பத்தாம் இலக்க சுற்று நிரூபமும் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மூன்றாம் இலக்க சுற்று நிரூபமும் உசா துணையாக கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் நாங்கள் இதனை பார்ப்போமாக இருந்தால், அதாவது சேவையை நாங்கள் எடுத்திருக்கிறது அலுவலக பணியாளர் சேவை. அதோடு அதற்குரிய அந்த அலுவலக பணியாளர் சேவைக்குரிய சம்பள குறியீடு, அதாவது salary code P L one two thousand twenty five என்று இப்போது மாற்றப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு எடுத்தோம் என்று சொன்னால், இது சம்பள அதிகரிப்பு மாற்றங்கள் செய்யப்பட்ட ரெண்டாயிரத்தி பதினாறு எடுத்தோம்னு சொன்னால் அந்த சுற்று நிரூபம் ரெண்டாயிரத்தி பதினாறு மூன்று வரும். எனவே அந்த salary code P L one ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டு வரும். சம்பள அளவு திட்டத்தை பொறுத்தவரை நீங்க பார்க்கணும் என்னன்னு சொன்னா, சகல அரசு ஊழியர்களும், அதாவது ஒவ்வொரு அரசு ஊழியருக்கும் நியமனம் பெறுகின்ற போது அவங்களுக்கு ஒரு நியமன கடிதம் வழங்கப்பட்டிருக்கும். அந்த நியமன கடிதத்தில சம்பள அளவு திட்டம் salary scale என்று சொல்லி இவ்வாறான ஒரு நீண்ட இலக்கங்களின் கோர்வையாக ஒரு அமைப்பு காணப்படும். இது சம்பள அளவு திட்டம் என்று சொல்லுகின்றோம். இந்த சம்பள அளவு திட்டத்தின் அடிப்படையில தான் அவங்களுடைய சம்பள கொடுப்பனவுகள் வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கிறாங்க. சிங்கள மொழி மூலமான நியமன கடிதங்கள்ல வெட்டு பரிமாணி என்று சொல்லி இதை குறிப்பிடுவார்கள். வெட்டு பரிமாணிய சம்பள குறியீட்டை சொல்றது வந்து வெட்டுப்கேத்தை அண்டு வெட்டுப்கேத்தைய. அப்ப இந்த சேலரி, அதாவது இந்த சேலரி ஸ்கேலை பத்தி நாங்க பார்ப்போமாக இருந்தால், அதாவது அரச ஊழியர்களுக்கு அதாவது எது அவங்களுக்கு அடிப்படை சம்பளமாக அல்லது அவங்களுக்கு சம்பளமாக கிடைக்க இருக்கிற தொகை எது என்பதை நாங்கள் தெளிவுபடுத்துவோம். அந்த வகையில் இதை பார்க்கும் போது இந்த நாற்பதினாயிரம் என்பது அந்த சேவையினருக்குரிய அடிப்படை சம்பளம். ரைட், அடிப்படை சம்பளம், அதாவது பிஎல் ஒன் கிரேட் ஒன்னுக்குரிய, அதாவது sorry P L one grade three grade த்ரீக்குரிய அடிப்படை சம்பளமாக இந்த நாற்பதினாயிரம் காணப்படும். அப்போ புதிதாக நியமனம் ஒன்று எடுக்கும் போது நாங்கள் கிரேட் த்ரீல தான் முதல்ல நியமனம் செய்யப்படும். பிறகு பதவி உயர்வாக கிரேட் டூ அப்படி போவாங்க. எனவே இந்த இது நாற்பதினாயிரம் ரூபாய் உங்களுக்கு அடிப்படை சம்பளமாக கிடைக்க இருக்கிற சம்பளம். இதுதான் சம்பள தொகை. பிறகு இதை பார்த்தீங்கன்னு சொன்னா பத்து தர நானூற்றி ஐம்பது என்ற ஒரு தொகை காணப்படும். இதுல விளக்கம் என்னன்னு சொன்னா வருடாந்தம் நானூற்றி ஐம்பது ரூபாய் சம்பள அதிகரிப்பு ஒன்று, அது இன்க்ரிமெண்ட் ஒன்று கிடைக்கும். ரைட், வருஷத்துக்கு நானூற்றி ஐம்பது ரூபாய் படி பத்து வருஷத்துக்கு. இப்போ முதல் பத்து வருஷத்துல புதிதாக இந்த பிஎல் ஒன் கிரேட் த்ரீக்கு நியமனம் பெறுற ஒரு அலுவலருக்கு பத்து வருடங்களுக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பள இன்க்ரிமெண்ட் ஒன்று கிடைக்கும். அப்ப அடுத்த பத்து வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த நானூத்தி ஐம்பது ரூபாய் நானூத்தி தொண்ணூறு ரூபாவாக மாறும். அது பத்து வருஷத்துக்கு நின்று செல்லும். பிறகு அடுத்த பத்து வருஷத்துக்கு ஐநூற்றி நாற்பது ரூபாய் படி அமையும் பத்து வருஷத்துக்கு. இறுதியாக பன்னெண்டு வருடங்களுக்கு ஐநூத்தி தொண்ணூறு ரூபாய் படி அமையும். இவ்வாறு இதுகளை பெருக்கி கூட்டுகிற போது இந்த அறுபத்தோராயிரத்தி எண்ணூற்றி எண்பது ரூபாய் சம்பளம் ஒன்று கிடைக்கும். எப்பன்னு சொன்னா பத்து, இருபது, முப்பது, நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு வருட முடிவில தான் இந்த அறுபத்தோராயிரத்தி எண்ணூற்றி எண்பது ரூபாய் சம்பளம் ஒன்று அடிப்படை சம்பளமாக இந்த பிஎல் ஒன் இதுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அறுபத்தோராயிரத்தி எண்ணூற்றி எண்பது ரூபாய். ரைட், அப்ப இந்த தொகை உங்களுக்கு உடனே கிடைக்கிற இல்லை என்றதை நீங்க தெரிஞ்சு கொள்ளுங்க. ஒவ்வொரு அரசு ஊழியர்களும் இறுதியாக உள்ள நம்பர் நீண்ட காலத்துக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. பல சம்பள அதிகரிப்புகள் இன்கிரிமெண்ட்டுகள் சேர்ந்ததுதான் இது. அப்போ உங்களுக்கு முதல்ல இருக்கிற இந்த நம்பர் தான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சேலரியாக காணப்படும். ரெண்டாயிரத்தி பதினாறு எடுத்தோம் என்று சொன்னா அது இருபத்தி நாலாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாவாக காணப்பட்டது. அதாவது இந்த புதிய சுற்று நிருபம் வரும் வரைக்கும் ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதியிலிருந்து அமுலுக்கு வந்தது இது. அதாவது சம்பள அதிகரிப்பு கிடைத்தது ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதியிலிருந்து. அதற்கு முன்பு இந்த இதுதான் காணப்பட்டது இருபத்தி நாலாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய். அந்த இன்கிரிமெண்ட்டை பார்த்தீங்கன்னு சொன்னா மாத வருஷத்துக்கு இருநூத்தி ஐம்பது ரூபாய் படி பத்து வருஷத்துக்கு இப்படி காணப்பட்டது. அது மாறி இருக்கிறத உங்களுக்கு அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். நானூத்தி ஐம்பது ரூபா, அது இருநூத்தி ஐம்பது ரூபா நானூத்தி ஐம்பது ரூபாவாக மாறி இருக்கிறது. அதே போல இந்த இடத்துலையும் அடுத்த பத்து வருஷத்துக்கு இருநூற்றி எழுபது ரூபாய் படி அந்த தொகையும் மாற்றப்படைஞ்சிருக்கிறத உங்களுக்கு பார்க்கலாம். நானூற்றி தொண்ணூறு ரூபாவாக மாறி இருக்குது. இதன் அடிப்படையில் இந்த இன்கிரிமெண்ட் தொகைகள், வருடாந்த இன்கிரிமெண்ட் தொகைகளும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பத்தாம் இலக்க சுற்று நிரூபத்தின் அடிப்படையில் அரசு ஊழியர்களுக்கு மாறி இருக்குது, அதாவது அதிகரிச்சிருக்கிறது. அடிப்படை சம்பளத்தில் அதிகரிப்பு செய்யப்பட்டிருப்பதோடு வருடாந்த இன்கிரிமெண்ட்களும் எப்போதும் இந்த சம்பள அளவு திட்டங்கள் மாறுகிற போது மாற்றம் அடையும். இதை உங்களுக்கு தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த நான் எடுத்த இந்த பிஎல் ஒன் கிரேட் த்ரீக்குரிய அந்த சம்பள ஸ்கேலின் அடிப்படையில் உங்களுக்கு தெளிவாக இதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். இது ஒவ்வொரு சேவையினரும் மீதம் இருக்க ஒவ்வொரு ஏனைய சேவையினர் நீங்க சுற்று நிரூபம் மூலமாக உங்களுடைய பேசிக் சேலரியை தெளிவாக பார்த்து கொண்டு அதன் அடிப்படையில உங்களோட இந்த புதிய சுற்று நிரூபத்தின் அடிப்படையில் அமைந்த இன்கிரிமெண்ட்களை உங்களுக்கு தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஒவ்வொரு சேவையினரிடமுடைய இன்கிரிமெண்ட், வருடாந்த இன்கிரிமெண்ட் தொகைகளை உங்களுக்கு இந்த சுற்று நிரூபத்தில் முப்பத்தி ஆறாம் பக்கத்தில் உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு போன்ற பக்கங்களில் இது தெளிவாக காட்டப்பட்டிருக்கு. இதன் அடிப்படையில் நீங்கள் நான் சொல்லியிருக்கிற இந்த அறிவுறுத்தலுக்கு அமைய உங்களுடைய அடுத்தடுத்த சேலரி தொகைகளை உங்களுக்கு தெளிவாக, அதாவது இன்கிரிமெண்ட்டுக்கு பிறகு உங்களுக்கு எவ்வளவு மாதிரியான சேலரி அதிகரிப்பு வர இருக்கிறது என்பதை தெளிவாக கணிக்கக்கூடியதாக இருக்கும். ரைட், ஓகே. அப்போ இந்த வீடியோவானது salary scale சம்பந்தமான ஒரு விளக்கம் அளிப்பாக அமைந்ததோடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பத்தாம் இலக்க சுற்று நிரூபம் மற்றும் ரெண்டாயிரத்தி பதினாறு மூன்றாம் இலக்க சுற்று நிரூபத்தின் அடிப்படையில் இந்த செலரி இன்கிரிமெண்ட், செலரி வருடாந்த செலரி இன்கிரிமெண்ட் எவ்வாறு மாறி இருக்கிறது என்பதையும், உங்களுக்கு எவ்வாறு வருடாந்தம் சம்பள அதிகரிப்புகள் கிடைக்கப்பெற்று இறுதியில் எவ்வாறான ஒரு தொகை உங்களுக்கு கிடைக்கும் என்பதும் சம்பந்தமான விளக்கத்தையும் அளித்திருந்தோம். இந்த வீடியோ தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் இதனை லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்வதோடு தொடர்ச்சியாக எங்களுடைய யூடியூப் சேனலுடன் இணைந்து நாங்கள் அப்லோட் செய்கின்ற தகவல்களை பார்வையிட்டு பயன்பெறுமாறு அறியத்தந்து மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.